அனைத்து விவசாயிகளுக்கும் பசுமை பாரத நிறுவனத்தின் சார்பாக ஒரு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு நாம் இன்று பார்க்கக்கூடிய பயிர் சந்தன மரம். சந்தன மரம் நம்ம எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேள்விப்பட்டிருப்போம். சந்தன மரம் நல்லா விலை போகுது, நல்லா விலை விற்கிது, நல்லா வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேள்விப்பட்டிருப்போம். சந்தன மரத்தை பற்றின வளர்க்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். இதனுடைய உண்மையான வளர்ப்பு முறைகள், சந்தன மரத்தினுடைய வளர்ப்பு முறைகள் எப்படி வளர்க்கணும், அதற்கு முறையை எப்படி பராமரிக்கணும், எப்படி பராமரித்தா நம்ம நல்லா வருமானம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். சந்தன மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இன்றைக்கி உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது விலை கூடின மரம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரிக்கன் பிளா பிளாக் வுட்டு. பிளாக் வுட்டுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அதிக விலை உயர்ந்த ஒரு மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம் இருக்குது. இந்த சந்தன மரம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வளர்ப்புக்கான ஆசை எல்லா விவசாயிகளுக்கும் இருக்குது. வளர்ப்புக்கான ஆசைகளை பயன்படுத்தி நிறைய விவசாயிகள் ஃபெயிலியர் ஆகியிருக்காங்க. நிறைய விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸும் ஆகியிருக்காங்க. இதை எப்படி நம்ம முறையாக கையாண்டோம், முறையாக பராமரிப்பண்ணால் சக்ஸஸ் பண்ண முடியும் அதெல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். சந்தன மரம் அப்படின்னா இன்றைக்கி எல்லாத்துக்குமே தெரியும், இது வந்து ஒரு சார்பு ஒட்டுண்ணி மரம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணைப்பயிரை நம்பி வாழக்கூடிய ஒரு மரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சந்தன செடி கொடுக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது நம்ம கொடுக்கும்போதே வந்து கூட வந்து ஒரு பொன்னாங்கண்ணி கீரையோடு தான் விவசாயிகளுக்கு வந்து கொடுப்போம். அப்படி கொடுக்கக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரையோட விவசாயிகள் செடி நடவு பண்ணுவாங்க. அப்படி நடவு பண்ணதுக்கப்புறம் நிறையா டேமேஜஸ் வரும், நிறையா பழுதுகள் வரும். அதை வந்து எப்படி அதுக்கடுத்து என்ன மாதிரி கைடன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அதை எப்படி கைடன்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் செடி நடவு பண்ணும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையோடு நடவு செஞ்சிடறோம். நடவு செஞ்சதுக்கப்புறம் அதுக்கு துணை மரம் வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சவுக்கு வச்சிட்றோம். அதுக்கு பக்கத்தில் நம்ம வந்து துவரை போடுறோம், இல்லை வந்து அகத்தி போட்டுறோம். போட்டு வந்து ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிடுறோம். ஒரு வருஷம் வரைக்கும் செடிகள் ஆகிடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெரிய லெவலில் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டோம். அகத்தியோ இல்லை துவரையிலேருந்தோ நம்மளுக்கு சத்துக்கள் அதிகமாக செம்ம சந்தன மரத்துக்கு கிடைக்காது. அந்த மாதிரி கிடைக்காத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறையா லாஸஸ் வந்து நிறையா வந்து வர ஆரம்பிக்கும். செடிகள் டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். எப்படி சந்தன மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு துணை மரம் தேவைப்படுதோ கடைசி வரைக்கும் அதை அறுவடை வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணை மரம் அவசியம் தேவைப்படும். துணை மரத்துலேருந்து தான் சத்துக்களை எடுத்துக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துணை மரம் வந்து கம்பல்சரி நம்மளுக்கு அவசியம் தேவைப்படும். இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா செம்மரம் சந்தன மரம் நடவு செய்யலாம் அப்படின்னா நீங்கள் தனியாக வந்து மெனக்கெட்டு ஒரு லேண்டை ரெடி பண்ணி அதுக்காக சந்தன மரத்தை நடவு செஞ்சு துணை மரம் வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை காட்டிலும் நீங்கள் ஆல்ரெடி ஏதோ ஒரு மரங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு மரங்கள் வச்சுருக்கிறீங்க, என்ன மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது வந்து தேக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, ம மகாகுனியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சவுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் எலுமிச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, கொய்யாவாக இருந்தாலும் பரவாயில்ல, மா மாந்தோட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன ஃபாரஸ்ட்ரியோ இல்லை ஹார்டிகல்ச்சர் ட்ரீயோ நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி ஆல்ரெடி ஒரு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் ஆகுது அப்படின்னா உங்களுடைய இடம் சந்தன மரங்களுக்கு சூட்டபுளான ஒரு பிளேஸ். நீங்கள் தனியாக ஒரு பிளேஸில் நீங்கள் சந்தனத்தை நட நடவு பண்ணி ஊடு பயிராக வந்து துணை மரம் வச்சு துணை மரங்களை டெவலப் பண்ணி ஈல்டு ப்ராஃபிட் எடுக்கிறத விட நீங்கள் ஆல்ரெடி மரப்பயிர் செ நடவு செஞ்சுருக்கிறீங்க, இல்லை ஒரு பழப்பயிர் நடவு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய லேண்ட் வந்து பர்ஃபெக்டாக சூட்டபுள் ஆகும். துணை மரமே இல்லாமல், துணை செடியே இல்லாமல் உங்களுடைய சா சாண்டல்வுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டு வெல் க்ரோத் வரும். இது நாங்கள் ப்ராக்டிக்கலாக எங்களுடைய ஃபீல்டுலேயே நாங்கள் ட்ரை பண்ணோம். மொகோகனிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான துணை மரமும் இல்லாமல், எந்த ஒரு துணை செடியும் இல்லாமல் பிளான்டேஷன் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் இயரில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் க்ரோத் வந்துருக்கு. நியரஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஃபீட், ஒரு அஞ்சுலேருந்து ஏழு அடி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் வந்து டெவலப் ஆகிடுது. அப்போ அந்த மாதிரி இடங்கள், அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய லேண்டில் ஆல்ரெடி ஃபாரஸ்ட் கிராப்போ இல்லை வந்து ஃப்ரூட்ஸ் கிராப்போ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடம் வந்து உங்களுடைய இடம் வந்து சூட்டபுளாக இருக்கும். சம் சந்தனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேல்யூ கிடைக்கும். ஏன்னா சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நடவு செஞ்சால் உடனே நம்ம அறுவடை பண்ண முடியாது. சந்தனம் வந்து ரொம்ப ஸ்லோயஸ்ட்டு பயிர். நம்ம நடவு பண்ணி குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது வருஷத்துக்கு மேலே தான் நம்ம அறுவடை பண்ண முடியும். அப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம வேறு மரங்கள் இப்போது கொய்யா போட்டிருக்கிறோம், எலுமிச்சை போட்டிருக்கிறோம், மாதுளை போட்டிருக்கிறோம், இல்லை சப்போட்டா போட்டிருக்கிறோம், இல்லை டிம்பர் தேக்கு போட்டிருக்கிறோம், மகோகனி போட்டிருக்கிறோம். ஆல்ரெடி இப்போ நம்ம வச்சு ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னா, நம்ம ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுதுன்னா நம்ம லேண்ட் வந்து சூட்டபுளாக இருக்கும். இப்போ இதில் ஊடு பயிராக நம்ம நடும்போது அடிஷ்னல் ஒரு இன்கம், கொய்யாவில் எடுக்கக்கூடிய வருமானமோ இல்லை எலுமிச்சையில் எடுக்கக்கூடிய வருமானத்தையும் தாண்டின ஒரு அடிஷ்னல் ஒரு இன்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாண்டல்வுட்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் விவசாயிகள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. சந்தன மரம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தாயகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியா தான். இந்தியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரங்கள் வந்து அதிகப்படியான உற்பத்தி ஆகிக்கிட்டு இருந்துச்சு, சந்தன மரங்கள் வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. சந்தன மரங்களை வந்து இப்போது இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய நாடு வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரங்களுக்கான ஆயில் ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆஸ்திரேலியாவில் இன்றைக்கி அதிகமான வேர்ல்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சந்தன மரங்கள் கூடிய வளர்க்கக்கூடிய நாடுகளில் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடியது ஆஸ்திரேலியா தான் இருக்குது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவில் வந்து சந்தன மரங்களை அதிகமாக வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் சந்தன மரங்களுடைய வளர்ப்பு நாளாக நாளாக க கம்மியாகிட்டே வந்துருச்சு. அதுக்கு காரணம் வந்து மெயினாக வந்து அதனுடைய கைடன்ஸ் தான். சாண்டல்வுட்டோட கைடன்ஸ் இல்லாதது தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சந்தன மர உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்தியாவில் வந்து ரொம்ப இருக்குது. இதனுடைய சந்தை ம சந்தன மரத்தினுடைய சந்தை மதிப்பு அப்படின்னு கேட்டோம்னா உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது விலை உயர்ந்த மரம்.
விலை உயர்ந்த மரத்தில் சந்தன மரங்கள் இருக்குது. எதுக்காக சந்தன மரத்தினுடைய விலைகள் இந்த அளவு இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சாண்டல்வுட் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விதமான பயன்கள், அதனுடைய தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு வாசனை திரவியமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு அகர்பத்தியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சோப்பு இருக்கட்டும், இல்லை ஒரு விளையாட்டு ஜாமான் தயார் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி நிறைய வுட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சந்தனம், சந்தனத்தினுடைய ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆயில் தேவைப்படுது, சந்தன மரங்கள் தேவைப்படுது, தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ விலைகள் நம்மளுக்கு வந்து போயிட்டுருக்குது. அப்படி விலை உயர்ந்த மரத்தை நம்ம இந்தியா நாட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆஸ்திரேலியாவில் போய்ட்டு விவசாயம் செஞ்சு அவங்க வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம இவ்வளோ நம்மளுடைய பொருளாதாரம் வச்சுக்கிட்டு நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய சந்தனம் சந்தன வளர்ப்பை வந்து நம்ம வந்து மேம்படுத்தணும். சந்தனங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வளர்க்கலாம். தண்ணி தேங்கா தேங்கி நிற்காத எல்லா வடிகால் வசதி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் வந்து சந்தனங்களை வந்து உற்பத்தி செய்ய முடியும். சந்தன மரத்துக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா துணை மரம். துணை மரம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸான விஷயம், நம்ம அதுக்கு தனியாக வந்து எதுவும் மெனக்கெட்டு தனியாக வந்து எதுவும் செலவு பண்ண போகிறதில்ல, தனியாக அதற்கு எக்ஸ்பென்ஸ் பண்ண போகிறதில்ல, தனியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ண போகிறதில்ல. நீங்கள் உங்கள் லேண்டில் கொய்யா விவசாயம் செஞ்சுருக்கீங்களா, ஊடு பயிராக நீங்கள் தேர்வு செய்யணுன்னா சந்தன மரத்தை தேர்வு செய்யுங்க. எலுமிச்சை போட்டிருக்கீங்களா, சந்தனம் போடலாம். சப்போட்டா போட்டிருக்கீங்களா, சந்தனம் போடலாம். எந்த மரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி, சந்தனம் வந்து சவு சந்தன மரம் போட்டால் சில விவசாயிகள் இன்னும் நீங்கள் இருக்கிறீங்க, சந்தன மரம் போட்டால் துணை பயிராக சவுக்கு வச்சு தான் வளரும், இல்லை அகத்தி போட்டால் தான் வளரும், துவரை போட்டால் தான் வளரும்ன்றீங்க. இல்லை, அப்படி கிடையாது. சந்தன மரத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு வகையான துணை மரங்கள் எல்லாமே அடாப்ட் ஆகி வளரும். சந்தன மரம் அதனுடைய துணை மரம் வந்து இரநூறு வகையான மரங்கள் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்க்ளூடிங் வந்துடுது. இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் மற்ற ஊடு பயிருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து சந்தன மரங்கள் வந்து விவசாயம் செஞ்சு விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து வேறு ஏதாவது மரப்பயிர்கள் விவசாயம் செஞ்சிட்ருக்கிறீங்க, இல்லை ஃப்ரூட்ஸ் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சந்தன மரங்களை தாராளமாக இன்டர் கிராப்பாக நடவு செஞ்சு வளர்க்கலாம். அப்படி வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு அதிகப்படியான ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். சந்தன மரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம உள்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து விலை கிடச்சிக்கிட்டு இருக்குது, நல்லா வந்து ஒரு லாபம் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இதனுடைய மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், அதாவது லோ ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ். அதனுடைய முதலீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ, பட் வருமானம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது ரொம்ப அதிகப்படியான வருமானம் இருக்குது. இன்றைக்கி விவசாயத்தில் இருபதாயிரம் செலவு பண்ணால் தான் நம்ம பத்தாயிரம் லாபம் எடுக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. ஆனால் நம்மளுக்கு குறைஞ்ச முதலீடை விவசாயத்தில் பண்ணி அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்தன பயிர் சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வரப்பிரசாதமான ஒரு பயிர் இன்றைக்கி.
இதை வந்து ரொம்ப மெனக்கெட்டு விவசாயிகள் வந்து விவசாய நிலத்தில் ரொம்ப மெனக்கெடணும், ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரிஸ்க் எடுக்காமலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல வந்து ஒரு வருமானம் நம்மளால் ஈட்ட முடியும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பயிரை துணை மரமாக தேர்வு செய்யுங்க. அப்படி தேர்வு செய்யும்போது இது ஒரு அடிஷ்னல் ஒரு இன்கம். நீங்கள் இதனால் வந்து கொய்யாவிலையோ இல்லை எலுமிச்சையிலையோ இல்லை மாவுலையோ இல்லை தேக்குலையோ இல்லை மொகோகனிலையோ ஊடு பயிராக செய்யும்போது நீங்கள் ஊடு பயிராக செய்யக்கூடிய பயிர் துளி அளவும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு குறையிறதுக்கான வாய்ப்போ எதுவுமே இருக்காது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு சந்தன மரங்களுக்கான நிறையா தளர்வுகள் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃபாரஸ்ட் யூனிவர்சிட்டி, கவர்மெண்ட்டு ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி நிறையா வந்து சந்தன மரங்களை வளர்க்குறதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராமு, ட்ரைனிங்கு அந்த மாதிரி நிறையா வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எதுக்காக இந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து விவசாயிகளுக்காக வந்து மெனக்கெடுது, கவர்மெண்ட்டுக்கு வந்து சந்தன மரங்களை வளர்க்க சொல்லுது, ஸோ சந்தன மரங்களை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் வந்து கேட்டிங்கன்னா, ஃபியூ பின்காலங்களில் பொருளாதாரங்கள் நிறையா விவசாயிகள் பொருளாதார லாபம் நிறையா அடையணும், விவசாயிகள் நிறையா பொருளாதார லாபம் ஈட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, இந்திய கவர்மெண்ட்டு லாஸ்ட்டாக நான் ஒரு மீட்டிங் போயிருக்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரங்களை வளர்க்கறதுக்கான டீமே சந்தன மரத்தை வந்து டெவலப் பண்ணணும், சந்தன மரம் சந்தன மரம் டெவலப் போர்டே வந்து பார்த்திங்கன்னா இது சாண்டல்வுட் டெவலப்மெண்ட் போர்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இதில் சந்தன மரங்களை வளர்க்குறதுக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன சப்போர்ட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் சந்தன மரங்களை விவசாயிகள் நடவு செஞ்சு வளர்க்கலாம். சந்தன மரங்களை நடவு செஞ்சு வளர்க்கும்போது விவசாயிகள் ரொம்ப கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் ஒன்று, தேர்ந்தெடுக்கப்பட்ட விதைகள்லேருந்து சந்தன மரங்கள் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணணும். அப்படி செலக்ட் பண்ணும்போது பட்சத்தில் நம்மளுக்கு வந்து தரமாக ஒரு பதினெட்டு பதினெட்டுலேருந்து இருபது வருஷங்கள் வந்து மரங்களில் வைரங்கள் வந்து நம்மளுக்கு டெவலப் ஆகும். தேர்வு செய்யாத மரங்கள்லேருந்து விதைகள் செலக்ட் பண்ணி நம்ம விவசாயம் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பது வருஷம், முப்பது வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் லைஃப் வந்து கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தேர்வு செய்யப்பட்ட மரங்கள்லேருந்து தேர்வு செய்யப்பட்ட மரங்கள்லேருந்து விதைகள் எடுத்து நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா விதமான மரப்பயிர்களையும் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் சந்தன மரங்களையும் இப்போ நம்ம நிறையா டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது மாதிரி சந்தன மரங்கள் வளர்க்கணும், சந்தன மரங்கள் எங்களுடைய லேண்டில் வைக்கணும், அதை எப்படி டெவலப் பண்ணுறேன்னு தெரியலை அப்படிங்கக்கூடிய விவசாயிகள் இருந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உங்கள் தோட்டத்தை வந்து நேரில் வந்து பார்வையிட்டுட்டு அந்த மண்ணுக்கும் அந்த உங்களுடைய கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சந்தன மரம் வளர்ப்புக்கான ஐடியாஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, எல்லா விதமான பயிர்களும் நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி உங்களோட லேண்டில் டெவலப் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய விவசாயிகள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சந்தன மரங்களை பற்றின மேலும் தகவலுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.